Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முதுமை எதனால் ஏற்படுது, புரதங்கள்னால நம்ம உடலுக்கு ஏற்படுற நன்மைகள் என்னென்ன, அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது உடலுக்கு வலிமையையும் வடிவத்தையும் தருவது புரதங்கள். மரபணு மட்டத்தில் புரதங்கள் ஆயிரக்கணக்கான ரசாயன எதிர்வினைகளை இணைப்பதனாலேயே நம்மால் உயிர் வாழ முடிகிறது. முதுமை என்பது உயிரணுக்களின் புரதங்களை உற்பத்தி செய்யும் திறனை நம் உடல் இழப்பதேயாகும். முதுமை என்பது ஒவ்வொருவரும் எதிர்கொள்ள வேண்டிய இயற்கையான நிகழ்வு. கலோரிகளை கட்டுக்குள் வைத்திருப்பது வயதாகும் ஆபத்தை குறைக்கும். நல்ல தூக்கம், நல்ல உணவு, உடற்பயிற்சி போன்றவை அவசியம் தேவை. நமது உயிரியல் பரிணாமம் சார்பு மற்றும் வேட்டையாடுதலில் தொடங்கி சீரான முறையில் சாப்பிட்டு நன்றாக உறங்கி கலோரிகளை கட்டுக்குள் வைத்திருந்தனர். ஆனால் இப்போது பசி இல்லாவிட்டாலும் சாப்பிடுகின்றோம். தூக்கம் வரும்போதும் அதன் முக்கியத்துவம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. நன்றாக தூங்குவது நமது உடலில் மறுசீரமைப்பு அமைப்புகளில் மிக முக்கியமான பகுதி என்பதை நாம் மறந்து விடுகிறோம். செல்போன் வந்த பிறகு அனைவரும் இரவு தூக்கம் என்பதையே மறந்துவிட்டோம். முன்னோர்களின் நடைமுறைகளை பின்பற்றினால் தசை, மைட்டோகாண்ட்ரியல் செயல்பாடு, இரத்த அழுத்தம், மன அழுத்தம், நினைவாற்றல் இழப்பு போன்ற அபாயங்களை குறைக்கலாம். நம் உடலில் பெரும்பாலானவை வயதானதை தடுக்க சிறந்த செயல்களின் மூலம் தங்களை மேம்படுத்தி கொள்ள முயல்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா, டேக் கேர்.